நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம். சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக தமிழக அரசு முறைப்படுத்த மறுப்பதும் மேல்முறையீடு செய்வதும் நியாயமற்றது. மேல்முறையீட்டு மனுவினை திரும்ப பெற்று பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும். சாலை பணியாளர்களில் உயிர்நீத்தவர்களின் குடும்பத்திலிருந்து கருணை அடிப்படையில் பணி நியமனம் கேட்டு காத்திருப்பவர்களுக்கு விரைந்து பணி வழங்கிட வேண்டும். ஜாக்டோஜியோ பேரமைப்பு விடுத்துள்ள அறைகூவலின்படி நவம்பர் 18ஆம் தேதி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் சாலை பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பிரதிநிதித்துவ பேரவையில் எடுக்கப்பட்டுள்ள போராட்ட முடிவுகளான நவம்பர் 24 முதல் நவம்பர் 28 முடிய தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர் சந்திப்பு பிரச்சார இயக்கத்தில் சாலை பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் டிசம்பர் 4 அன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும் மறியல் போராட்டத்தில் சாலை பணியாளர்கள் பங்கேற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சனிக்கிழமை நாமக்கல் அக்ரி பாப்பாத்தியம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில செயற்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் செந்தில்நாதன் அஞ்சலி தீர்மானத்தை முன்மொழிந்தார். சங்கத்தின் நாமக்கல் கோட்ட தலைவர் ஜாகிர்ஹுசேன் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் முருகேசன் துவக்க உரையாற்றினார். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மகேந்திரன், மாநில செயலாளர்கள் ஹரிபாலகிருஷ்ணன், பழனிச்சாமி, மகாதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ் வேலையறிக்கை மற்றும் எதிர்கால இயக்க நடவடிக்கைக்கான முன்மொழிவுகளை முன்வைத்து பேசினார். மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழக அரசின் தவறான கொள்கையின் காரணமாக கடந்த 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் 7 அன்று சாலை பணியாளர்களை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் பணி நீக்கம் செய்தது தவறு, மீண்டும் பணி வழங்க வேண்டும், பணி நீக்க காலத்தையும் முறைப்படுத்த வேண்டும் என்று ஆணை வழங்கியது. தமிழக அரசு உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்பது உட்பட பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில செயற்குழுவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நிறைவாக சங்கத்தின் மாநில பொருளாளர் தமிழ் நன்றியுரையாற்றினார்.
பணியாளர்களின் 41 மாத கால பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் கூட தமிழக முதலமைச்சரும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் சாலை பணியாளர்களின் பணிநீக்க காலத்தை முறைப்படுத்த மறுக்கிற போக்கை மாநில செயற்குழு கண்டிக்கின்றது. சாலை பணியாளர்களின் பணிநீக்க காலத்தை நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றி பணிக்காலமாக முறைப்படுத்த மறுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ள அநீதியை உடனடியாக திரும்ப பெற்று எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கின்றது. சாலை பணியாளர்களில் உயிர் நீத்தோரின் குடும்பத்திலிருந்து கருணை அடிப்படையில் பணி நியமனம் கேட்டு காத்திருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட சாலை பணியாளருடைய குடும்பங்களுக்கு 20 ஆண்டு காலமாக பணி வழங்காத கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. அரசு இன்றைக்கு விதி திருத்தம் செய்திருக்கக்கூடிய அடிப்படையில் 3 ஆண்டுக்குள் பணி வழங்கப்படும் என்ற திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாணை என்பது 5% மட்டுமே கருணை அடிப்படையில் பணி வழங்க முடியும் என்று போட்டிருக்கிறது. இதனால் கருணை அடிப்படையில் நியமனம் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை என்கிற ஒரு அவல நிலைமை ஏற்பட்டிருக்கு. சாலை பணியாளர்கள் நெடுஞ்சாலைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலமாக 12,349 கிலோமீட்டர் சாலைகளை தனியார் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு துண்டு துண்டாக பிரித்து கொடுத்து சுங்கச்சாவடி அமைத்து சுங்கவரி வசூல் வேட்டை நடத்தக்கூடிய கொடுஞ்செயலை தமிழக சர்க்கார் செய்ய முனைந்திருக்கிறது. அதற்காக ஒரு அலுவலகத்தை சென்னை கிண்டியில் நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பெயரில் தனியார் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கென்று சேவகம் செய்வதற்கான மாநில நெடுஞ்சாலை ஆணைய அலுவலகம் செயல்படுவதற்கு அலுவலகம் திறந்து வைத்திருப்பது மிக மிக கண்டனத்திற்குரியது. உடனடியாக ஆணையத்தை கலைத்து நெடுஞ்சாலைகள் அனைத்தையும் அரசே பராமரிக்க வேண்டும். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பணி வழங்கி வாழ வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் இந்த நாளில் நாங்கள் முன்வைக்கின்றோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.